தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சியில் நடக்கின்ற சம்பவங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெரிய வந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிற மக்களே, இப்படி வந்து தொடர்ச்சியாக கள்ளச்சாராயத்தை குடித்து விட்டு அந்த மக்கள் இறந்து கொண்டு இருக்கிறார்கள் ஒரு பக்கம், அதை கட்டுப்படுத்தாத அரசு அப்படிங்கிறது ரொம்பவே வந்து கேளிக்கைக்கு உள்ளாகி போய் இருக்குது அப்படிங்கிறதையுமே நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல் நாம் தமிழர் கட்சி போராட்டம் பண்றவங்களை வந்து கைது பண்ணியிருக்குது இந்த அரசு. அங்கே சாராயம் விற்றவர்களை கைது பண்ணுவதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை வந்து கைது பண்ணுவது அப்படிங்கிறது திரும்ப வேடிக்கையாக தான் மாறி போய் இருக்கிறதுங்க. அதாவது அக்கா மரிய ஜெனிஃபர் அவர்கள் குறித்து நினைக்க தெரியும் நினைக்கிறேன். கடந்த தேர்தலில் வந்து அக்கா அவர்கள் போட்டிட்டாங்க கன்னியாகுமரி தொகுதியில் நாகர்கோவில் பகுதியில் வந்து இன்றைய தினம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று, கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தியிருக்கிறாங்க. அவங்க தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு பஸ் முழுக்கவே வந்து கைது பண்ணி கொண்டுட்டு சென்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடிந்தது. கூடுதலாக வந்து அங்கே வந்து தரமற்ற சாலைகள் இருக்கிறது அப்படிங்கிறது கண்டித்து வந்து மனு கொடுத்துமே வந்து நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது கருத்தில் கொண்டு பேசணும் அப்படிங்கிற மாதிரி அதையும் சேர்த்து கண்டனமாக தெரிவித்து எங்கள் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு நடத்திருக்காங்க. பெருந்திரளாகவே வந்து மக்கள் அங்கே கூடியிருக்காங்க அப்படிங்கிறதுமே அந்த காட்சிகள் மூலயமா பார்க்க முடிந்தது. அத்தனை நபர்களையுமே வந்து இன்றைய தினம் வந்து காவல்துறை கைது பண்ணி அடைச்சிருக்காங்க அப்படிங்கிறதுமே பார்க்க முடிந்தது. எப்படி இருந்தாலும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கமாக இருந்தாலுமே இந்த பக்கம் வந்து சாராயம் விற்றவர்களை கைது பண்ணாத அரசு இது மாதிரி அதை கண்டித்து போராட்டம் செய்தவர்களை வந்து கைது செய்து உள்ளே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னாலேயே வந்து இதை வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். மக்களும் இது குறித்து வந்து க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. இது வந்து தொடர் செயலாக தான் மாறி போயிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி எங்க ஒரு போராட்டம் செய்தாலே முதல்ல அவங்கள கைது பண்ணணும் அப்படிங்கிறதுல முக முனைப்பாக வந்து காவல்துறை இருப்பார்கள். இது நம்ம வழக்கமாக பார்க்கறது ஒன்று தான். அதே போல நேற்றைய தினம் வந்து நான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் போன இடத்துல ஒரு கை கலப்புகள் ஆகுது அப்படிங்கிறதையும் நான் கவனிச்சோம். அந்த இடத்துல அந்த நபர், அந்த முகிலன் அப்படிங்கிற நபர் வந்து முதல்ல வந்து சீண்டி அந்த பிரச்சனையை உண்டாக்குனதுக்கு பிறகு தான் வந்து தம்பிகள் அவர் மீது எதிர் தாக்குதல் பண்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை மாறுது. அதையுமே வந்து நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ இந்த மாதிரியான இடத்துக்கு ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் போகல அப்படின்ட்டு சமூக வலைதளங்களை ஒரு கேள்வி எழுப்பிட்டே இருந்தாங்க பல நபர்கள். அதற்கும் இதில் சேர்த்து பதில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற மக்களே, அந்த இடத்துக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அவசியம் போய் ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். அதாவது வந்து எண்ணற்ற நபர்கள் இங்கே மீனவர்கள் படுகொலை நடந்து கொண்டு இருக்கிறது, அந்த பக்கம் போயிட்டு அவர்களுக்கு ஆறுதல் சொல்லல அப்படின்னா நம்ம கேட்கலாம். அதே போல இன்னும் முக்கிய முக்கிய இடங்கள்ல ஏன் போகல அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதாவது கள்ள சாராயத்தை குடித்து விட்டு இறந்தவர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் போய் வந்து பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதுதான் வந்து சமூக வலைதளங்களுமே வந்து மக்கள் அதிக நபர்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் அந்த இடத்துக்கு போகாததான் வந்து அதிக மக்கள் வந்து வரவேற்றுட்டு மிதிக்கிறார்கள். கூடுதலாக அவர்கள் கொடுக்கப்பட்ட அந்த பத்து லட்சம் பணம் அப்படிங்கிறது அங்க வந்து அவர்கள் கைது செய்தார்கள் இல்லையா, அங்க வந்து சாராயத்தை விற்றார்கள் இல்லையா, அவங்களை கைது பண்ணவங்கள்ட்ட இருந்து வாங்கி தண்டம் விதித்து கொடுப்பது தான் சரியாக இருக்குமே தவிர பொதுமக்கள் குடிக்காத நபர்களிடமிருந்து வாங்கிய வரிகளிலிருந்து கொடுப்பது அப்படிங்கிறது எப்போதுமே சரியா இருக்காது அப்படிங்கிறது கண்டிச்சு பேசிய பழைய காணொலி திரும்பவும் வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து அனைவரும் கவனமும் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது திரும்பி இருக்கிறது, இன்க்ளூட் மீடியா அப்படிங்கிறதையும் பார்க்க முடிந்தது. பொதுவாக வந்து அனைத்து கட்சி நபர்களுமே அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை கட்சியாக இருக்கட்டும், எண்ணற்ற கட்சியுடைய முக்கிய தலைவர் அனைவருமே விஜய் உட்பட எல்லாருமே போயிட்டாங்க. அந்த இடத்துக்கு அண்ணன் சீமான் அவர்கள் போகல அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறிச்சு. அவர் பக்கம் வந்து கவனம் அப்படிங்கிறது ஈர்க்கப்பட்டது. ஸோ இதற்கான ஒரு காரணம் இதுதான் அப்படிங்கிறது மக்கள் தெளிவாக உணர்ந்துட்டாங்க அப்படின்னாலே அங்கே நடந்தது ஒரு தவறான ஒரு செயல், அதற்கு நாம துணை போவது அப்படிங்கிறது ஒருபோதும் சரியாக இருக்காது அப்படிங்கிறதையும் உணர தொடங்கி விடுவார்கள். மாறாக அவருடைய குடும்பம் இதுல வந்து அதிகம் பாதிப்படைஞ்சிருக்குது இல்லையா அப்படின்னு ஒரு வந்து பார்வை இருக்கலாம். அதற்கு தான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி அங்க வந்து அவர் யாரால் பாதிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அங்க அவர்களிடமிருந்து தண்டம் விதித்து வாங்கி கொடுப்பதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவர்கள் சொல்ற விஷயமா இருக்குதுங்க.
ஸோ இதற்கு மேலே வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே ஏன் போல அப்படிங்கிற கேள்வி வராது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதே போல இதற்கு முன்பு காலகட்டத்தில் ஐயா ஒரிசா பாலு அவர்கள் தெரியும் நினைக்கிறேன். கடல்சார் வந்து வரலாற்று ஆய்வாளர் அவர்கள் எவ்வளவோ வந்து வரலாறு நமக்கு வந்து கற்பிச்சு சென்ற ஒரு நபருங்க. அவருக்கு கூட வந்து அவருடைய மருத்துவ செலவுக்காக இருக்கட்டும், இல்லை அவருடைய இறப்புக்கு பின்பு அவருடைய குடும்பத்திற்காக இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஒரு இழப்பீடு கொடுக்கல அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கிய விஷயமாகவும் இருக்குது. அனைவருக்கும் இதை நினைவூட்டணும்னு சொல்லி நினைக்கிறேன். இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையுமே மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.